அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஆதியே துணை. பார்த்திங்கன்னா சித்தர்கள் அருளிய பணவசிய முகூர்த்த நேரத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம கடனை அடைக்கிறதுக்கும் சரி, நம்ம பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கும் இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா அதிகப்படியான நன்மைகளை நம்ம பெற முடியும். பணம் வந்து பல மடங்கு பன்மடங்கு பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நானும் பயனடைஞ்சிருக்கேன். அதே மாதிரி இப்போ மற்றவங்களும் பயனடையணும் அப்படிங்கிற விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்துட்டு இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பணத்தை அந்த நம்ம அந்த நேரத்தில் அந்த பண வசிய நேரத்தில் எடுத்து ஒரு தேக்கு மரப்பெட்டியில், அதாவது க்ரீன் கலர் துணியை விரிச்சிட்டு ஒரு அந்த ஒயிட் கலர் பேப்பரில் வந்துட்டு நம்மளோட கோரிக்கைகள் என்ன, எவ்வளோ பணம் வேணும், எவ்வளோ நாளைக்குள்ளே வேணும், எவ்வளோ அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கிறத நம்ம எழுதி உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பணத்தை எடுத்து நம்ம வைக்க வச்சுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு தடவை வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்துலையும் அந்த அந்த பெட்டிக்குள்ளே அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம குறிப்பிட்ட அந்த நாட்களுக்குள்ளே நமக்கு அதிகப்படியான பண வரவு ஏற்பட்டு கடனாக இருந்தாலும் சரி அது அடையும். அதே சமயம் நம்ம பணத்தை ஒரு ஒரு திருமணம் போன்ற விஷயங்களுக்காக நம்ம சேமிக்கிறோம் அப்படின்னாலும் அதற்கான சேமிப்பும் சீக்கிரம் அது உங்களுக்கு கைகூடி வரும். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த நேரத்தை பயன்படுத்தி பயன்படுத்திக்கோங்க. அப்படிப்பட்ட இந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை அதிகாலை நேரத்தில் ஆறு ஐம்பத்தி ஆறு முதல் எட்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த பணத்தை எடுத்து வச்சு நம்ம பயன்படு பயன்படுத்தி பயன்பெறுங்க. நன்றி. இன்புற்று வாழ்.